வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். நாளைக்கு 18th May 2025 Chennai எக்மோரில் ராஜரத்னம் ஸ்டேடியம், அங்கே வந்து இந்த TNPSCயில் வெளிப்படைத்தன்மை வேண்டும், அது மாதிரி இந்த தமிழ் ஆங்கிலம் ரெண்டுக்கும் அந்த சமத்தன்மை கொண்டு வர வேண்டும். அதுக்கப்புறம் Group-1 Assistant Commissioner of Labour இதனுடைய வயது உச்சவரம்பை வந்து 49 ஆக்க கோரியும், இந்த குரூப் 2 மெயின்ஸ் தேர்வெல்லாம் அப்ஜெக்டிவ்லேயே நடத்துங்க அப்படின்ட்டும், அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது வந்து SC ST PH இவங்களுக்குரிய பேக்லாக் வேகன்சி அதை நிரப்ப கோரியும், இன்னும் பல வெளிப்படைத்தன்மைகள் வேண்டியும் காவல்துறையிடம் அனுமதி பெற்று நாளை ஞாயிற்றுக்கிழமை ராஜரத்னம் ஸ்டேடியம் எக்மோர் அங்க வந்து ஒரு அறவழியில் ஒரு உண்ணாவிரத போராட்டம், அரசின் கவன ஈர்ப்புக்கான போராட்டம். அதனால அனைவரும் வருக. இதே மாதிரி போராட்டம் அடுத்து வந்து மதுரையிலும் நடத்த உள்ளோம், அதற்கும் வருகை தர வேண்டும். நம்ம ஸ்கூல் படிக்கிறதுல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்லாம் இப்போ அது சென்டம் எடுக்கிறாங்க. அப்போல்லாம் சென்டம்லாம் வரவே வராது. 95 எடுத்தா பெரிய விஷயம், அப்படியே வந்து நிப்பாட்டிடுவாங்க 95 96 அப்படின்ட்டு தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வர்றாங்க, அப்படியும் கம்மியாக தான், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது கம்பேர் டு அதர் சப்ஜெக்ட்ஸ், மற்ற மொழி பாடங்களை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வித்துறையில் வந்து நான் குறிப்பாக வந்து போட்டித் தேர்வு துறையில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், அதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். பள்ளி மதிப்பெண்கள் மட்டும் கிடையாது, குறிப்பாக போட்டித் தேர்வுகள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழனுக்கு முதல் எதிரி தமிழன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே நீங்கள் மலையாளம் அப்படியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கல்லூரியில் படிச்சாங்க அப்படின்னா அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றா இருப்பாங்க, ஒட்டுக்கா இருப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த இது வந்து இங்கே கிடையாது. நம்ம எப்படா பிடிச்சி காலை பிடிச்சி இழுக்கலாம் அப்படின்ட்டு தான் பார்ப்பாங்க தமிழர்கள் இயல்பு. அது நிறைய இடத்துல நீங்கள் பார்க்கலாம், நீங்களுமே அதை சந்திச்சிருப்பீங்க. ஒரு ரெண்டு பேரும் நல்லவங்களும் இருப்பாங்க, நான் மெஜாரிட்டியாக சொல்கிறேன். ஸோ நம்ம பார்க்கலாம், நம்ம அந்த GROUP-1 தேர்வு டெஸ்கிரிப்டிவ்ல ஈவன் சிவில் சர்வீசஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் லிட்ரேச்சர் எடுத்த ஆப்ஷன் எடுக்கிறவங்களுக்குலாம் அவ்வளோ பெரிய டாப் லெவல்லாம் இப்போ மதிப்பெண்கள்லாம் வர்றது கிடையாது. அப்படியே வந்தால் கூட லோ ரேங்க்ஸ்லாம் வர்றாங்க, ஒரு சிலர் வரலாம், மற்றபடி பொதுவாக அங்கேயும் அப்படிதான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா GROUP-1 போன்ற தேர்வுகளை தமிழில் எழுதும்போது நார்மலாக அதை திருத்தக்கூடியவங்க இங்கேயும் சரி யூபிஎஸ்லையும் யார் தமிழ் தெரிஞ்சவங்க தான் திருத்துவாங்க. தமிழ் தெரிந்த பேராசிரியர் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழில் எழுதுனா அவனுக்கு அறிவு குறைவு, அவனுக்கு அறிவு கொஞ்சம் கம்மி, அந்த அளவுக்கு கிடையாது, இங்கிலீஷ் தெரிஞ்சாதான் கொஞ்சம் ஞானம் உள்ளவன் அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மையில இந்த மறை கலந்த தமிழ் பேராசிரியர்கள் நினைச்சுக்கிறாங்க. தமிழ் தெரிந்த பேராசிரியர், நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா தமிழ் படிச்சவங்க கிடையாது, தமிழ் தெரிஞ்ச பேராசிரியர்கள் திருத்துறாங்கல்ல. அது டெக்னாலஜி பேராசிரியராக இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், கணித பேராசிரியராக இருக்கலாம், இயற்பியல் பேராசிரியர்களா. அதனால நம்ம பேப்பர் திருத்து பார்க்கும்போதே தெரியுது எப்படி மதிப்பெண்கள் மாறி மாறி வழங்கப்படுகிறது அப்படின்ட்டு. 15 போடுறாங்க, 2 போடுறாங்க, 12 போடுறாங்க, 2.5 போடுறாங்க, இந்த மாதிரி. ஸோ அதனாலதான் ஆங்கிலத்தில் தேர்வு எழுதுபவர்களை காட்டிலும் தமிழில் எழுதுபவர்களுக்கு சரியான மதிப்பெண்கள் போடப்படுவதில்லை. நிறைய ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கிடையாதுங்க, நான் நிறைய பேர் இருக்கிறவங்க பார்த்தேன். 500 ரூபா கட்டி உங்க டெஸ்கிரிப்டிவ் பேப்பரை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன உளைச்சல் தான் மிக மிக குறைந்த மதிப்பெண்களை வராங்க. அது அவங்களோட மைண்ட் செட், அதான் மாற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு அந்த மைண்ட் செட் இருக்குங்க, தமிழ் மீடியமா அவன் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற பையனை விட அறிவுல கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பான். அதே போலத்தான் பள்ளிகளில் இல்லை, இங்கே தமிழ் ஐயாக்கள் ஒற்றுப்பிள்ளை கமா இந்த மாதிரி எவ்வளோலாம் பார்த்தாலும் எது தப்பி தவறி 100 வந்தால் கூட குறைக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. இதே மற்ற சப்ஜெக்ட்ல வந்து 96 98 வந்தால் கூட 100 ஆக்குவாங்க. இந்த எப்படி பாஸ்க்கு மார்க் கிட்ட வரும்போது பாஸ் பண்ணுவாங்களோ அது மாதிரி. இதே மற்ற மொழிகளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கண்டுக்க மாட்டாங்க. தமிழ் தெரிந்த பேராசிரியர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு இருக்குதா உங்களோட வச்சுக்கோங்க. மற்றவர்களின் வாழ்க்கையில் மண்ணை அள்ளி போடாது. ஸோ இது உங்கள் உரிமைக்கான ஒரு உண்ணாவிரதம், ஒரு கவன ஈர்ப்பு அமைதியான முறையில் காவலர்களிடம் அனுமதி வாங்கி தான் நடைபெறுகிறது. அதனால் நீங்கள் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இதற்கு வரவும். அப்பதான் இது எலெக்ஷன் சமயத்தில் உங்களை பாருங்க, வேக்கன்சி எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கு. GROUP-4லலாம் GROUP-2 விட வேக்கன்சி கம்மியாக இருக்கிற மாதிரி கேட்டிருக்கு. எல்லாத்துக்கும் நிதி பிரச்சனை அப்படிங்கிறத காரணம் காட்ட முடியாதுல்ல, அது இன்னபிலிட்டி ஆயிரும். அதுக்காக கமிட்டி கூட போட்டாங்க. என்னாச்சு, நிதி எப்படி பெருப்பது அப்படிங்கிறது ஒரு அரசின் கடமை. அது அவங்க பண்ணணும். எவ்வளோ பள்ளிகளில் பாருங்க வேக்கன்சி நிறைய இருக்கு. எவ்வளோ அரசு அலுவலகங்களை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒர்க் பண்றவங்களை நீங்க கேட்டு பாருங்க, எல்லாம் மன உளைச்சல்ல இருக்காங்க. அவங்களாம் ஒன்றுக்கு மேற்பட்ட சீட்டோட வேலையை பார்க்குறாங்க. ஸோ அனைவரும் வருக. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிரவும். ரொம்ப தூரத்துல இருந்து நீங்க வர முடியலன்னா கூட அதுக்காக தான் நம்ம வந்து மதுரையிலும் பண்றோம். அங்கேயும் திரளாக வர வேண்டும். மதுரையில் அடுத்த வாரத்தில் இருக்கும், அதை இன்ஃபார்ம் பண்றேன் உங்களுக்கு. புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் இருக்கும் பாருங்க, அப்டேட்ஸ்லாம் இருக்கும் பாருங்க. நன்றி. ஸோ அதே போல பள்ளி மாணவர்களுக்காக 6வதுலேருந்து படிக்கிறவங்க எல்லாருமே அட்டன் பண்ணலாம். அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அட்டன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதனுடைய ரெக்கார்டிங் கிளாஸஸ் கூட அனுப்புகிறோம் பாருங்க. இந்த நம்பரை சேவ் பண்ணுங்க, 9840398093 அப்படிங்கிற அந்த நம்பரை சேவ் பண்ணுங்க. சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. உங்களுக்கு சில இலவச ஏற்கனவே நடந்து முடிஞ்சது, இது ஹைலி இன்ட்ராக்டிவ் கிளாஸஸ். 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஆரம்பிச்ச எல்லா பள்ளி மாணவர்கள், ஈவன் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களும் இதை அட்டன் பண்றாங்க. நீங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், GK, அப்புறம் maths and science foundation course weekly twice இருக்கும். லைவ் ஆன்லைன் மட்டும்தான், வித் டெஸ்டோட இருக்கும். இது அதோட ஷெடியூல். ஒன்றும் இல்லை, இந்த டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு 9840398093 உங்கள் மொபைலை சேவ் பண்ணிட்டு ஜூனியர் IAS அப்படின்னு அனுப்புங்க. உங்களுக்கு பாஸ்ட் கிளாஸ் லிங்க்ஸ், சில ஃப்ரீ கிளாஸ், லைவ் கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கு அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம். அது நாமினல் ஃபீ தான், மந்த்லி 500 ருபீஸ் மட்டும்தான். Thank you. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த மெசேஜ் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உண்ணாவிரதத்திற்கு அனைவரும் வரவும். நன்றி.